சோழவந்தான் அருகே கோவில் திருவிழாவில் அனைத்து சமுதாயங்களையும் ஒருங்கிணைந்து வழிபாடு செய்யக்கோரி தாசில்தாரிடம் மனு அளிப்பு. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே மேட்டு நிரேத்தான் கிராமத்தில் அமைந்து அருள்பாலித்து வரும் ஸ்ரீ துர்க்கை அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெற்று வரும் வைகாசி திருவிழாவில் பல ஆண்டுகளாக அனைத்து சமூக மக்களும் ஒருங்கிணைந்தும் ஒற்றுமையோடும் திருவிழா ஏற்பாடு செய்து வந்த நிலையில் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு கோவிலில் மரியாதை என்ற பெயரில் ஜாதியை சொல்லி அழைத்து விபூதி கொடுத்து வருவதை ஒன்றுக்கு மேற்பட்ட சமுதாய பிரிவினர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கிராமத்தில் உள்ள சமுதாயங்களுக்கிடையே மோதல் உருவாகும் சூழல் நிலவியதால் கடந்த பதினேழு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வாடிப்பட்டி தாசில்தார் மூர்த்தி தலைமையில் சமாதான கூட்டம் நடந்தபோது முடிவு எடுக்கப்படாததால் திருவிழா நடத்த தடை விதிக்கப்பட்ட நிலையில் ஒரு பிரிவினர் திருவிழா நடத்தக்கோரி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த நிலையில் துர்க்கையம்மன் கோவிலில் வைகாசி திருவிழா நடத்தவும் வேலைகளை ஆரம்பித்துள்ளதாக கூறி மற்றொரு பிரிவினர்களை சேர்ந்த பெண்கள் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இன்று வாடிப்பட்டி தாலுகா அலுவலகத்தில் நேரில் சென்று தாசில்தார் மூர்த்தியிடம் மனு கொடுத்து முறையிட்டனர். மனுவில் எங்கள் ஊரில் ஏழு சமுதாய பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். ஊரில் உள்ள அருள்மிகு துர்க்கை அம்மன் வைகாசி திருவிழாவில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் தங்களுக்கு முதல் மரியாதை என்ற பெயரில் மற்ற மற்ற சமுதாய மக்கள் மத்தியில் ஜாதி எண்ணத்தை விதைக்கிறார்கள். இதனால் துர்க்கையம்மன் கோவிலில் வைகாசி திருவிழா அனைத்து சமுதாய மக்களும் உரிமை செய்து ஒற்றுமையோடும் முதல் மரியாதை ஒன்றும் இல்லாமல் வைகாசி திருவிழாவை நடத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்ட நிலையில் தாசில்தார் மூர்த்தி இது சம்பந்தமான வழக்கு உயர்நீதிமன்றத்தில் உள்ளதால் நீதிமன்ற முடிவுக்கு பின்னால் திருவிழா குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என மனு அளித்தவர்களிடம் தெரிவித்துள்ளார்.
தான் அருள்மிகு துர்க்கையம்மன் கோயில் விழா சம்பந்தமாக இன்று வட்டாட்சியரை பார்த்து பெட்டிஷன் கொடுக்குறதுக்கு வந்திருந்தோம். இதில் என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரில் ஏழு சமுதாயமான ஏழு சமுதாயத்தை சார்ந்த மக்கள் குடி வசித்து வருகிறோம், பாரம்பரியமாக வசித்து வருகிறோம். இதில் ஒரு சமுதாயத்தில் அதில் குறிப்பிட்ட ஒரு பிரிவினர் மட்டும் அந்த கோயிலாக இருக்கட்டும் மரியாதையாக இருக்கட்டும், இது எங்களுக்கு எங்களுக்கு பாத்தியப்பட்டது, மற்றவர்களுக்கு பாத்திய இல்லாதது, இது வழிபடுவதற்கு அவர்களுக்கு உரிமை இல்லை என்ற அடிப்படையில் தவறான வார்த்தைகளை இது பெண்களையும் சமுதாயத்தையும் சொல்லி கொச்சைப்படுத்தி பேசி ஒளி நாடாக வெளியிடுறது, இந்த மாதிரி பொது இடங்களில் பேசுகிறது, இந்த மாதிரி காழ்ப்புணர்ச்சி இருந்ததுனால எங்கள் ஊரில் சமுதாய பிரச்சனை உருவாகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருந்ததுனால அப்படி வந்துடக்கூடாதுன்ற முன்னேற்பாடு இருக்க வேண்டி தான் இப்போ நாங்கள் தாசில்தாரை பார்க்க வந்திருக்கோம். இது சம்மந்தமாக நாங்கள் ஹெச்ஆர்என்சியில் அணுகியிருக்கோம். கோர்ட்லேயும் நாங்கள் ரெண்டாயிரத்தி மூணில் ரிட்டு போட்டு நாங்களும் அது சம்மந்தமாகவும் நாங்கள் அணுகியிருக்கோம். ஆனாலும் இவங்க இன்னமும் தனிநபருக்கு மரியாதை, தனி சமுதாயத்துக்கு, அதாவது ஜாதியின் அடிப்படையில் மரியாதை வேணும்ன்றது ஒரு பிரிவினர், அவர் அஞ்சு சமுதாயத்தை எதிர்த்து ஒரு பிரிவினர் வலுக்கட்டாயமாக இன்று வரை ஊருக்குள்ளே ஒரு சமுதாய பிரச்சனை ஏற்படுத்தும், சட்ட ஒழுங்கை ஏற்படுத்துகிற விதத்தில் பேச்சுவார்த்தை அவர்களுடைய செயல்பாடுகள் இருப்பதை வன்மையை கண்டிக்கிற விதமாக த வட்டாட்சியரை பார்க்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். சட்ட விதிகளின்படி நாங்கள் சமதர்மமாக இறைவன் சன்னதியில் அனைவருக்கும் சமம் என்ற அடிப்படையில் நாங்கள் இதை நடத்தி கொடுப்போன்ற மாதிரி அவர் முடிவு எடுத்திருக்கார். அதன்படி நடக்கணும், நடத்த நடக்கணும் நடத்தி கொடுக்கணுன்றது எங்களுடைய ஐந்து சமுதாய பெரும்பான்மையான மக்களின் வேண்டுகோள்.
என் பேர் சுரேஷ் கண்ணன்.